இந்த மக்கள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், பிள்ளைகள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், நல்ல வீடுகள் கட்டணும், நல்ல ஆசீர்வாதமா இருக்கணும், பிள்ளைகள் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல ஆசீர்வாதமா இருக்கணும். நம்முடைய சாபமெல்லாம் நீங்கி போகணும். நம்முடைய சாபத்தை இயேசு மாற்றுகிறவர். இயேசு அவர் நன்மை செய்கிறவராய் கிராமங்களோறும் சுற்றி திரிந்தாராம், ஜனங்களுக்கு நன்மை செஞ்சாராம், குருடருடைய கண்களை திறந்திருக்கிறாரு, சப்பானியை நடக்க வைத்திருக்கிறார், குஷ்டரோகிகளை சுகமாக்கி இருக்கிறார், இறந்தவர்களை உயிரோட இயேசு எழுப்பியிருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்னு எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்கிறார். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா போன வாரத்துல இது மாதிரி கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு பிசாசு பிடி பிசாசு பிடிச்சு அப்படியே உடம்பெல்லாம் உருண்டது பரவுது.
புராணா
இயேசு நாமத்துல பேய் பிசாசு ஒண்ணு போணுச்சு. இயேசு இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார். அவருடைய பிள்ளைகளை பயன்படுத்தி, அவருடைய ஊழியக்காரர்களை பயன்படுத்தி இயேசு இன்றைக்கும் நன்மைகளை செய்கிறார். இன்றைக்கும் வியாதியிலிருந்து சுகத்தை கொடுக்கிறார். இன்றைக்கும் கஷ்டத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்துல நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் இயேசுவை நாம் பின்பற்ற வேண்டும். இயேசு சொல்லுகிறார், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
பேசிட்டு வரேன்.
அதில் இயேசு என்ன சொல்றாரு, நானே வாசல், என் வழியாய் நீங்க வாங்க, என் வழியில நடங்க, நான் சொல்றதை நீங்க கேளுங்க, நான் சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா நீங்க ஆசீர்வாதமாயிருப்பீங்கன்னு இயேசு சொல்கிறார். அப்போ அவருடைய வழியில நாம் போனால், அவரை நம்பி நம்ம வாழ்ந்தால் இந்த உலகத்தில் நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும், நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியும், பாவமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும்.
ஆளு
இன்றைக்கு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இன்னைக்கு பான் பராக்கு, சின்ன வயசுல குடிக்கிறார்கள், சின்ன வயசுல பல விதமான பாவத்தை செய்கிறார்கள். இந்த பாவம் தான் அவங்களுக்கு சாபமாய் மாறுகிறது. மனுஷன் செய்கிற பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப பாவம் செய்கிற மனிதன் நிச்சயமாகவே அவன் சாவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டாங்க.
மனிதன் செய்கிற பாவம் அவனுக்கும் அவனுடைய குடும்பத்தாருக்கும் அது சாபமாய் மாறுகிறது. அப்ப இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில சாபமானாராம். எந்த பாவமும் செய்யாத இயேசு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உனக்காக சாபமானேன் என்று சொல்கிறார். அப்ப இயேசு எனக்காக அவர் சாபமாயிருக்கிறார், உங்களுக்காக அவர் சாபமாயிருக்கிறார். அப்ப இந்த இயேசு கிறிஸ்து நாம நம்பும்போது, இயேசப்பா நீ என்னுடைய பிள்ளையை நீங்க ஏற்றுக்கொள்ள என்று சொல்லி அவரை நாம ஏற்றுக்கொள்ளும் போது, அவரை நம்பும் போது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற அந்த சாபத்தை, அந்த குடும்பத்தில் இருக்கிற சாபத்தை பாவத்தெல்லாம் ஆண்டவர் மன்னித்து அந்த சாபமான காரியத்தெல்லாம் ஆண்டவர் மாற்றி ஆசீர்வாதமா ஆண்டவர் மாற்றுகிறார். இந்த உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டதுனால என்னோட வாழ்க்கை இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது. எனக்கு நல்ல வீட்டை ஆண்டவர் கொடுத்திருக்காரு, நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளை நல்லா படிக்க வச்ச படிக்க வைக்க ஆண்டவர் உதவி செஞ்சாரு. இன்னைக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்காரு. ஒரு குறையும் ஆண்டவர் வைக்கல. என் மன விருப்பத்தெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றி வச்சிருக்கிறார். அது போல பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தெல்லாம் இயேசு மாற்றுவார். உங்க வாழ்க்கையில இருக்கிற சாபத்தெல்லாம் மாற்றுவார். பாருங்க, உங்களுடைய குடும்பத்துல அந்த சாபங்கள் இருந்துச்சு. அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டு நான் ஏற்றுக்கொண்டேன், ஏசப்பா என்னை ஏற்றுக்கொண்டேன். அந்த சாபம் என்னை காக்காதபடிக்கு என்னை ஏசப்பா பாதுகாத்துக் கொண்டார். பிரியமானவர்களே, உங்களுடைய குடும்பத்துல ஒரு வேளை சாபம் இருக்கலாம், உங்களோட முன்னோர்கள் செஞ்ச பாவமா இருக்கலாம். ஆனா உங்க செஞ்ச எல்லா பாவத்தையும், முன்னோர்கள் செஞ்ச பாவத்தையும் சாபத்தையும் ஆண்டவர் மாற்றி ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நீங்க என்ன சுபிட்சமா இருப்பீங்க. ஒரு பிள்ளைகளை நல்ல ஆண்டவர் வச்சிருப்பாரு, நல்ல நீடித்த ஆயுசு நாட்களை கொடுப்பாரு. உங்க பிள்ளைங்க நல்ல படிப்பு நல்ல உத்தியோகத்துக்கு கொண்டு வருவார்கள். ஒன்னே செய்யுங்க, ஏசப்பா என் குடும்பத்துக்கு வாங்க, நாம ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி நீங்க அவரை நம்பினா போதும், உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்க வந்திருக்கிறார். நாங்க உங்களுக்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம். அப்படி இருக்கிற இடத்துல ஏசப்பா என் குடும்பத்துக்கு வாங்க, என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, என் கணவரை ஆசீர்வதிங்க, என் மனைவியை ஆசீர்வதிங்க, என் எதிர்காலத்தை ஆசீர்வதிங்க, நாங்க செய்யற வேலையை ஆசீர்வதிங்க, எங்களுக்கு நல்ல வீட்டை கொடுங்கன்னு சொல்லி நீங்க வேண்டுதல் செய்யும் போது, நீங்க ஜெபிக்கும் போது உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்வார். நாங்க உங்களுக்காக சபையாராய் வந்திருக்கிறோம். உங்களுக்காக நாங்க ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுக்காக மூன்று மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு நாங்க வந்திருக்கிறோம். இந்த குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கணும், இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிக்கணும், வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும், படிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கணும், பெரியவர்களை ஆசீர்வதிக்கணும் என்று சொல்லி நாங்க ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். உங்களுக்காக நாங்க ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம். அப்படி இருக்கிற இடத்துல ஏசப்பா என் வாழ்க்கையை வாங்க, என் வாழ்க்கையை ஒரு மாற்றத்தை தாங்க, என் வியாதியை மாற்றுங்க, என் கஷ்டத்தை மாற்றுங்க, என் வறுமையெல்லாம் மாற்றுங்க, எங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க என்று சொல்லி நீங்க ஜெபிக்கிற பொழுது உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார். அப்படியே உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன். உங்களை அதிகமாக நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல அருமையான ஆண்டவரே, இந்த மாலை வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் சபையாராய் ஆண்டவரே இந்த கிராமத்தை, ஆண்டவரே இந்த தெரு மக்களா ஆண்டவரே அப்பா நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. நீங்கள் எந்த வீட்டில் பிரவேசிக்கிறீர்களோ அந்த வீட்டை வாழ்த்துங்கள், ஆசீர்வதிங்கள் என்று சொல்லுங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் அப்பா சபையாராய் ஆண்டவரே இந்த தெருவில் வசிக்கிறவர்களை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் அப்பா. வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா, படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா, பெரியவர்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா, சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. நீங்க செய்கிற வேலைகளெல்லாம் ஆசீர்வதிங்க. குடும்பத்துல இருக்க வியாதியெல்லாம் மாற்றி போடுங்கப்பா, வறுமையெல்லாம் மாற்றி போடுங்க ஆண்டவரே. ஒரு நிறைவு உண்டாகட்டும் ஆண்டவரே, இந்த தெருவில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லா சாபமும் நீங்கி போகட்டுமா அப்பா. ஆண்டவரே, எங்களுக்காக சிலுவையில நீங்க சாபமானீர் ஆண்டவரே அப்பா. நீ இருக்கிற எல்லா சாபத்தையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுங்க ஆண்டவரே. நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் உடைய தெய்வீக ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு செழிப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு நிறைவு உண்டாகட்டும் ஆண்டவரே. கண்ணீர் கவலை துக்கமெல்லாம் மாறி போகட்டும் ஆண்டவரே. அப்பா, உங்க ஜெபத்தினை கேட்டு அப்படியே நீ தயவு செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதி இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.